ஹைதராபாத்தில் தனது பதினைந்து மாத மகனை பேருந்து நிலையத்தில் தனியாக தவிக்க விட்டுவிட்டு இன்ஸ்டாகிராம் காதலனுடன் சென்ற தாய். தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் பகுதியை சேர்ந்த நவீனா என்ற பெண்ணுக்கு திருமணமாகி பதினைந்து மாத ஆண் குழந்தை உள்ளார். இந்த நிலையில் நவீனா இன்ஸ்டாகிராமில் நரேஷ் என்ற நபருடன் பழகி வந்துள்ளார். நாள் போக்கில் இவர்களது உறவு திருமணத்தை மீறிய உறவாக மாறியதாக கூறப்படுகிறது. இதையடுத்து நவீனா தன் கணவரை விட்டுவிட்டு இன்ஸ்டா காதலனான நரேஷுடன் செல்ல முடிவு எடுத்துள்ளார். இந்த நிலையில் நவீனா கடந்த ஞாயிற்றுக்கிழமை தன் மகனுடன் ஹைதராபாத்தில் உள்ள பேருந்து நிலையத்திற்கு சென்றுள்ளார். அங்கு நவீனாவின் இன்ஸ்டா காதலன் இருசக்கர வாகனத்தில் வந்து நவீனாவை அழைத்ததை அடுத்து நவீனா தன் பதினைந்து மாத மகனை பேருந்து நிலையத்திலேயே அமர வைத்துவிட்டு நரேஷுடன் சென்றுள்ளார். தன் தாய் சென்றதை அறியாத அந்த குழந்தை தாய் வந்துவிடுவார் என ஏக்கத்தோடு காத்திருந்து காத்திருந்து தவித்துள்ளது. பின்னர் தன் தாய் வரவில்லை என்பதை அறிந்த அந்த பிஞ்சு குழந்தை கதறி அழ ஆரம்பித்துவிட்டது. இதை பார்த்த பேருந்து நிலைய ஊழியர்கள் உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். உடனே பேருந்து நிலையத்திற்கு சென்ற போலீசார் சிசிடிவி காட்சிகளை கொண்டு குழந்தையின் தாய் ஒருவருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றதை அறிந்தனர். பின்னர் குழந்தையின் தாய் நவீனாவையும் நரேஷையும் பிடித்த போலீசார் குழந்தையின் தந்தையை வரவழைத்து குழந்தையை தந்தையிடம் ஒப்படைத்தனர். மேலும் போலீசார் இது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தனது பதினைந்து மாத மகனை பேருந்து நிலையத்தில் தனியாக தவிக்க விட்டுவிட்டு ஆண் நண்பருடன் தாய் பைக்கில் சென்ற இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.